தமிழ் மண், தமிழக மக்கள் மற்றும் தமிழ் மொழி மீது தீராத பற்று கொண்டவர் பிரதமர் நரேந்திர மோடி என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா பெருமிதம் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் தச்சநல்லூரில் பாஜகவின் மண்டல அளவிலான வாக்குச்சாவடி முகவர்கள் ஆலோசனைக் கூட்டத்தில் அவர் தற்போது உரையாற்றி வருகிறார். அதன் நேரலையை தற்போது காண்போம்.
कहने आया हूं, डीएमके के वरिष्ठ मंत्री के पोनमुडी जी और सेंथिल बालाजी आठ आठ महीने तक जेल में रहे, इस्तीफा नहीं दिया। मुझे बताइए, जेल में रहकर सरकार चला सकते हैं क्या?
அதாவது நாடாளுமன்றத்தில் எதிர்கட்சிகள்லாம் குதிக்கிறாங்க, துள்ளி குதிக்கிறாங்க, இப்படி ஒரு சட்டம் வரக்கூடாதுன்னு. நான் நேரடியாக கேட்கிறேன், தமிழகத்தின் அமைச்சர்களாக இருக்கிற பொன்முடியாக இருக்கட்டும், செந்தில் பாலாஜியாக இருக்கட்டும், ஒருவர் எட்டு மாதத்துக்கு மேலேயும் இன்னொரு மிக பல மாதங்களும் சிறையில் இருந்திருக்கிறாங்க. ஆனால் சிறையில் இருப்பவர்கள் ஆட்சியாளர்களாக இருக்க முடியுமா?
जरा जोर से बोलिए, जेल में रहकर सरकार चलानी चाहिए क्या?
ஜெயில இருந்துகிட்டே ஆட்சி நடத்தணுமா?
ये डीएमके वाले एक सौ तीसवें कॉन्स्टिट्यूशन अमेंडमेंट बिल को ब्लैक बिल कहते हैं। अरे स्टालिन बाबू, ये बिल को ब्लैक बिल कहने का आपको कोई अधिकार नहीं है, क्योंकि आप तो ब्लैक डीड करने वाले मुख्यमंत्री हो, काले काम करने वाले मुख्यमंत्री हो।
நான் ஸ்டாலின் அவர்களுக்கு சொல்லிக் கொள்கிறேன், நூற்றி முப்பதாவது சட்ட முன்வடிவை கடுமையாக எதிர்க்கிறீர்கள். அது எந்த அளவுக்கு சொல்ல போறாருன்னா, கருப்பு சட்டம்னு ஸ்டாலின் அவர்கள் சொல்றார். நான் சொல்றேன், ஐயா, கருப்பு சட்டம்னு சொல்றதுக்கு உங்களுக்கு எந்த அதிகாரமும் இல்லை. ஏன்னா நீங்க இருட்டு நடவடிக்கையில, கருப்பு நடவடிக்கையில ஈடுபடுபவர், உங்களுக்கு அதை சொல்ல எந்த உரிமையும் இல்லை.
भाइयों।